மாலை வணக்கம். தமிழால் தலை நிமிர்வோம், தமிழராய் தலை நிமிர்வோம். தரணி எல்லாம் தங்க சூரியனாய் ஆயிரம் கரம் நீட்டுவோம். அங்கமெல்லாம் பாயிரம் பாடி பூரணம் காட்டுவோம். செல்லோரம் சிவப்பூட்டி நுண்ணணுவின் குரோமத்தில் நிறமாறா tamil வீரத்தை நாட்டுவோம். தமிழன் என்ற கர்வம் கொள்வோம், தமிழன் என்ற கர்வம் கொள்வோம். தலை தோங்கும் தமிழ்மொழி நமது தாய்மொழி என்றெண்ணி புதுமைகள் பல செய்வோம். தமிழோடு கரம் கோர்ப்போம், tamil மொழி கொண்டே தரணி காப்போம். தலை நிமிர்வோம் தமிழால், இசைவோம் தமிழால், இசைவோம் மனதால். மனதாலோ குணத்தாலோ விதியாலோ சதியாலோ ஆக மொத்தம் எதுவாலோ உலகில் மறைந்துள்ள நாம் தமிழாலே தலை நிமிர்வோம். இந்த அழகிய உலகில் 7 அதிசயங்கள் உள்ளது என்று சொல்கிறார்கள். ஆனால் எனக்கு ஒரே அதிசயம் என் tamil மொழி மட்டுமே. எனக்கு ஒரே அதிசயம் என்றும் என் tamil மொழி மட்டுமே. tamil வாழ்க, tamil வளர்க. நன்றி.
புதுமைகள் பல.